ஒரு சின்ன கிராமத்துல மீனம்மாங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்க காட்டுக்குள்ளதான் தன்னோட வீடே வச்சிருந்தாங்க. காட்டுக்குள்ள இருந்தப்பையும் அவங்களோட கேட்டரிங் பிஸ்னஸ் ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்தது. மக்கள் எல்லாருமே வீடு தேடி வந்து இந்த பாட்டிக்கு கேட்டரிங் ஆர்டர் கொடுத்துட்டு போவாங்க. எங்கள் அம்மா ஒரு டவுன் பக்கத்து வீட்டை வாங்கி வச்சிருந்தாவது நான் நல்லா சம்பாரிச்சிருப்பேன். இந்த காட்டுக்குள்ளே வாங்கி வச்சுட்டு போயிடுச்சு. இப்போ ஒன்றும் குறைச்சல் இல்லை, நல்லா தான் போகுது. இருந்தாலும் தனியாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அங்கிட்டு டவுன் சைடு வாங்கி வச்சிருந்தா நான் பெசாட்ட ஆளுகளோட நிம்மதியாக இருந்திருப்பேன். என்ன பண்ணுறது, இந்த பறவைகளோட சத்தத்தை கேட்டும் பழகமாகி போயிருச்சு. மீனம்மாக்கு பக்கத்தில் ஆளுங்கிற கவலை இருந்தாலுமே அந்த காட்டுக்குள்ள தன்னோட புறாங்களோட வாழ்றது ரொம்ப பிடிக்கும். எப்ப தங்கவேலு, என்னப்பா இந்த சைடு போயிட்டு இருக்கிற? நடு காட்டுக்குள்ள இந்நேரத்துல போய் என்ன பண்ண போற? பேசாட்டி வீட்டுக்கு போக வேண்டியதானே, எது மிருகம் கிருகம் வந்துட போதங்கிட்டு. இல்லம்மா, நான் எதுக்கு போறேன்னு கேளுங்க. நாளைக்கு காலைல பத்து மணிக்கு என் பையனோட பிறந்த நாள் ஃபங்க்ஷன் இருக்குது. அதுக்கு ஊருக்கு போகணும் பார்த்துக்க. இங்கிருந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிட்டு போகணும்ல நான், அதுக்காக தான் சாப்பாடு வாங்கலான்னு வந்தேன். மீனம்மா இருக்காங்கல்ல, அவங்க மீன் குழம்புலாம் ரொம்பவே அருமையாக வைப்பாங்க. அதனால தான் அவங்கள்ட்ட மீன் குழம்பு, மீன் ஆம்லெட்டு, மீன் பொரியல், சாப்பாடு இதெல்லாம் செஞ்சு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். ஓ, கேட்ரிங் பிஸ்னஸாப்பா? ஏப்பா எங்களெல்லாம் பார்த்தா ஒன்றும் கண்ணுக்கு தெரியலையா? நான் கூட அந்த தொழில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன் என்கிட்ட ஆர்டர் கொடுத்தா குறைஞ்சா போயிடுவேன்? தேடி பிடிச்சி காட்டுக்குள்ளே போய் அவகிட்ட அந்த ஆர்டர் கொடுத்துட்டு வர, பக்கத்தில் இருக்கிறேன் எனக்கு கொடுக்க வேண்டியதானப்பா? அம்மா சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. மீனம்மா மாதிரி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு யாருனாலையும் முடியாது. அவங்க ரொம்பவே சுவையாக வைப்பாங்க. அப்போ அங்கே இருக்கவங்களாம் ஏதாவது கேள்வி கேட்பாங்கல்லம்மா, அப்போ நல்லா இல்லைன்னா சொல்ல முடியும்? மீனம்மா மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, அவங்க குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும்னு. அதனால தான் அவங்கள்ட்ட தேடி போய் ஆர்டர் கொடுக்குறேன். நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்கம்மா. ஐயய்ய, நானும் எதுவும் கோச்சிக்கலப்பா. சரி நீ கிளம்பு கிளம்பு, முத போய் ஆர்டர் கொடுத்துட்டு வா, அப்போ தானே செய்ய ஆரம்பிப்பா. கிளம்பு கிளம்பு. பக்கத்துலேயே ஒருத்தி இருக்கேன், நான் என்னைய விட்டுட்டு அவள்கிட்ட போகிற. நீ எப்படி அவள்கிட்ட சாப்பாடை வாங்கி போகிறேன் நானும் பார்த்துறேன். அவள் கடை இருக்கிறனால தானே இவ்வளோ சீன் போட்டுக்கிட்டு இருக்கிற. அவள் கடை எப்படியா சீக்கிரம் எடுக்க வைக்கிறேன் பாரு. அவரு காட்டுக்குள்ள இருக்க மீனம்மாவோட வீடை தேடி வந்து தன்னோட ஆர்டர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. மீனம்மா, மீனம்மா, கொஞ்சம் வெளியே வரீங்களாம்மா? அடடா வாப்பா, குடிக்கிறதுக்கு ஒன்றும் கொடுக்க முடியலையே. சரி வா உள்ள உட்காரு, ஏதாவது குடிக்கிறதுக்கு கொடுக்குறேன். ஐயோ எனக்கு அதெல்லாம் வேணாம்மா, உங்ககிட்ட சில விஷயம் பேசலான்னு தான் வந்தேன். நாளை காலையில பத்து மணிக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷன் கொண்டாடணுமா, அதுக்கு நாங்கள் ஊருக்கு போகணும் பார்த்துக்கோங்க. அதனால நீங்கள் எனக்கு நிறைய சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். அதுக்காக தான் உங்ககிட்ட சொல்லணும்னு வந்தேன். எனக்கு நல்ல மீன் குழம்பு ருசியாக வச்சு கொடுத்துருங்க. அது கூடவே சாப்பாடு, அப்புறம் மீன் பொரியல், மீன் ஆம்லேட்டு, இதெல்லாம் எனக்கு வச்சு கொடுத்துருங்கம்மா போதும். அடடா ரொம்ப சந்தோஷம்ப்பா. நீ எத்தனை பேத்துக்கு சமைக்கிறேன்னு சொன்னேன்னா அதுக்கேற்ற மாதிரி சமைப்பேன்ல. மீன் குழம்பு நல்லா வைப்பேன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். உனக்கு நான் அசத்தி கொடுத்துட்றேன் பாரு. அங்கே இருக்கவங்க எல்லாருமே யார் சமைச்சான்னு கேட்க வைக்கிறேன். அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும் கண்ணு. எனக்கு எல்லாம் தெரியும்மா. ஒரு பத்து பதினஞ்சு பேத்துக்கு வர மாதிரி மட்டும் எனக்கு சமைச்சு கொடுத்துருங்க. என்ன உங்களை நம்பி தான் காடு தேடி வந்து நான் கொடுத்துருக்கேன் பார்த்துக்கோங்க. நீங்கள் தான் என்னை கை விட்டுறாம நல்லா சமைச்சு கொடுக்கணும். காடு தேடி வந்து சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்கம்மா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னை நம்பி இவ்வளோ தூரம் வந்து எனக்கு கேட்ரிங் ஆர்டர் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஏன் அங்கிட்டலாம் கேட்ரிங் ஆர்டரே இல்லையா? ஏன் என்னை தேடி வரணும்? நான் நல்லா சமைக்கிறேன்னு தானே. இப்படி மீனம்மா தனக்குள்ளே சந்தோஷப்பட்டுட்டு நைட்டுக்கு பொருள் வாங்கியெல்லாம் வைக்கலான்னு போனாங்க. நைட்டு நல்லா தூங்கிட்டு விடிய காலை ரெண்டு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சமைக்க ஆரம்பிச்சாங்க. மீனம்மா ரொம்ப ருசியோட ரொம்ப பாசத்தோடையும் அந்த மீன் குழம்பு எல்லாத்தையும் மெதுவா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு அவசரமும் படாம ரொம்ப நிதானமா பண்ணிட்டு இருந்தாங்க. எப்பா ஒரு வழியா எல்லா வேலையும் நெருக்கி வரப்போகுது. அந்த பையன் வந்தானே எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட வேண்டியதான். சீக்கிரம் சமைச்சு முடிப்போம். மீனம்மா ஒரு வழியா எல்லா சமையலையும் முடிச்சாங்க.
சரிம்மா, மீனம்மா நேரம் சமையல்லாம் முடிச்சிருப்பாங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன பொறுமையா காத்துரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னங்க காட்டுக்குள்ள போறீங்க, பார்த்து போங்க. என்ன அங்கிட்டு எதுவும் பூச்சி பட்டெல்லாம் கிடக்கும், அதனால மெதுவாவே போயிட்டு வாங்க, சரிங்களாங்க?
ஏம்மா என்னம்மா நீங்க நடுக்காட்டுக்குள்ள இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இந்நேரத்துல போய் இங்க நின்னுட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு போங்கம்மா, ஏதாவது மிருகம் கிருகம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்கு கிளம்புங்க.
அது ஒன்றும் இல்லை கண்ணே, நான் சும்மா தான் நிற்கிறேன். ஆமா என்ன ஆர்டர் வாங்க போயிட்டு இருக்கியாக்கும்? அப்ப அவரோட பாட்டி மகன் அவரை ரொம்ப அடிச்சு புட்டான்.
ஐயோ ஏங்க என்ன அடிக்கிறீங்க? நான் என்ன உங்களை பண்ணேன்? நான் பேசாட்டு என்னோட ஆர்டர் வாங்க தானே போயிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? ஏய், நீ இந்த ஆர்டரை வாங்கக்கூடாதுடா, அதுக்காக தான் உன்னை அடிச்சேன். ஒழுங்கு மரியாதையை எங்க அம்மாட்ட ஆர்டர் வாங்கு. எங்க அம்மா பக்கத்துல வச்சுக்கிட்டு போய் அவங்கள்ட்ட போய் ஆர்டர் வாங்கிட்டு இருக்க, உன்னை தொலைச்சு கட்டி விடுவே ராஸ்கல். பக்கத்துலேயே கடையை வச்சுக்கிட்டு இந்த காட்டுக்குள்ள தேடி தேடி வந்து இந்த அம்மாட்டையா வாங்குற? நீ மட்டும் ஆர்டர் எங்க அம்மா கிட்ட வாங்கலன்னு வச்சுக்கவே உன் குடும்பத்தோட உன்னைய காலி பண்ணிடுவேன் பாத்துக்க. இன்னைக்கு எப்படி சாப்பாடுலாம் லாரியில ஏத்திட்டு தானே போவீங்க, அப்ப பாத்துக்க என்ன நடக்கும்னு நீயே நினைச்சுக்க. ஐயோ, அந்த பாட்டிக்கிட்ட நான் சொல்லி வச்சுட்டேனே, அவங்க எல்லாம் செஞ்சதும் வேஸ்ட் ஆயிரும். தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை மட்டும் எனக்கு வாங்க அனுமதி கொடுங்க. இல்ல இல்ல, எங்க அம்மாவும் எல்லாமே செஞ்சு வச்சுட்டாங்க. நீ கேட்ட ஆர்டர்லாம் நேத்து நைட்டே நாங்க செஞ்சு வச்சுட்டோம். எங்க அம்மாட்ட வாங்கிட்டு போ, இல்லைன்னா குடும்பம் காலி.
இப்படி மிரட்டவும் அவரும் பயந்து போய் சரின்னு அந்த ஆர்டரையே எடுத்துக்கிட்டாரு.
சரிங்க சரிங்க, நான் உங்க அம்மா செஞ்சு வச்சதை எடுத்துக்கிறேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, போயிடுறேன். இந்த பாரு, ஊருக்குள்ள போய் என்ன தெரியுமா சொல்ற, இந்த அம்மா உங்ககிட்ட அட்வான்ஸ் பணம்லாம் வாங்கிட்டு சமைச்சு கொடுக்காம ஏமாத்துருச்சுன்னு சொல்ற. இதை அப்படியே நாளைக்கு சொல்லி கதையை கட்டுற. நானும் வந்து நிப்பேன் அந்த இடத்துல. நீ மட்டும் மாத்தி சொன்ன உன் குடும்பத்தை தூக்கிடுவேன் பாத்துக்க. ஐயோ, அவங்க பாவமே, அவங்கள்ட்ட ஆர்டர் தானே வாங்க வேணாம்னு சொன்னீங்க, தயவு செஞ்சு இதெல்லாம் வேணாம். அவங்க பொழப்ப நான் எப்படிங்க கெடுக்க முடியும்? சரி சரி, அப்போ உங்க பொழப்ப கெடுக்க வேணாம்ல, அப்போ உன் பொழப்பு கெட்டு போட்டோம், உன் குடும்பத்தை தூக்கிடுறேன் விட்டுரு. இல்லை இல்லை, என் குடும்பத்துக்கு எதுவும் ஆகக்கூடாது. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் ஊருக்குள்ள சொல்லிடுறேன். தயவு செஞ்சு என் குடும்பத்தை எதுவும் பண்ணிடாதீங்க.
இல்லை வீராசாமி, உண்மையிலே நீ பரவாயில்ல, எப்படியோ பேசி அவன் நம்ம வழி கொண்டு வந்துட்டேல. என் பிள்ளை என் பிள்ளை தான் பார்த்துக்க.
அம்மா நான் சும்மா விடுவேனாம்மா, இனிமேல் அவன் இந்த பக்கத்தே வரமாட்டான், நம்ம கிட்ட தான் ஆர்டர் கொடுப்பான்.
மீனம்மா பாட்டி ரொம்ப நேரம் காத்திருந்ததுக்கு அப்புறம் ஊருக்குள்ள போய் பார்க்கலான்னு போனாங்க.
என்னடா அது, நாலு மணிக்கெல்லாம் வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னவே மணி இப்போ எட்டாக போகுது, இன்ன வரைக்கும் ஊருக்கு உள்ளே இருக்கிறானே, இங்க ஒரு கூட வந்து பார்க்கல. என்ன நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்.
மீனம்மா பாட்டி எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள எடுத்து வச்சுட்டு ஊருக்குள்ள வந்தாங்க. அப்ப அங்க நிறைய பேர் கூடி இருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
ஏன்பா எல்லாத்தையும் செஞ்சு வச்சு சொல்லிட்டு இங்க வந்து நின்னுட்டு இருக்க, வாங்கிட்டு போலையா?
இந்தா சும்மா நடிக்காதீங்க. உங்கள்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு நீங்க சாப்பாடு செஞ்சு தராம ஏமாத்திருக்கீங்க. காலையில நாலு மணிக்கு வந்து கேக்குறப்ப இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க, கரெக்டா? சாப்பாடுலாம் உனக்கு தர முடியாது போடான்னு இவனு காசே கொடுக்கலன்னு சொல்லியிருக்கீங்க. ஏங்க எப்படிங்க உங்களுக்கு மனசாட்சி வருது? அவர் உங்களை நம்பி தானே அந்த காட்டுக்குள்ள தேடி வந்து ஆர்டர் கொடுக்குறாரு. நீங்க இப்படி சொல்ல உங்களுக்கு எப்படி மனசாட்சி வந்துச்சு?
ஏம்மா என்னம்மா பேசுற? இவர் கேட்ட ஆர்டர்லாம் நான் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கிறேன். ஆனா இவர் காசு எதுவும் கொடுக்கவே இல்லையேம்மா. ஏம்மா இத்தனை வருஷம் இந்த வேலையில இருக்கே, நான் போய் இப்படி ஏமாத்த வேணாமா? அவர் காசு கொடுக்கல. அம்மாடி எப்படி போய் கட்டுது பாரு. திருப்பியும் உன்கிட்ட காசு கொடுத்துட்டு அவன் இந்த குழம்புலாம் வாங்கிட்டு வரணுமா? உனக்கு மட்டும் ரெண்டு பேமெண்ட் கொடுக்கணுமா? அதெல்லாம் அவனால கொடுக்க முடியாது. நீ ஒன்றும் செஞ்சு தர வேணாம் இனிமேல். ஆமாம்மா, இவ சுயரூபத்தை நான் அப்பயே சொன்னேன், யார் நம்பல. இலே சொல்றா, அப்பதானே நம்புவாங்க. நீ இப்படி ஊமை கொட்டாம நின்னு யாரும் நம்ப மாட்டாங்க. உண்மை என்னமோ அதை சொல்லு.
என்ன உண்மையை சொல்லணும்? அதான் இத்தனை பேர் சொல்றீங்களே இந்த பாட்டி ஃப்ராடு பண்ணுதுன்னு. இனிமேல் உங்கள்கிட்டலாம் இந்த மாதிரி ஆர்டர்லாம் கொடுப்போமா? காட்டுக்குள்ள தேடி வந்து கொடுத்தோம்ல, எங்க புத்தியை எதால கொண்டு அடிக்கிறதுன்னு எங்களுக்கும் தெரியல. அந்த பாட்டி சோகமா அங்கிருந்து கிளம்புனாங்க.
நான் எதுக்காக போய் சொல்ல போறேன்? இத்தனை வருஷத்துல இப்படிலாம் ஒரு இருந்தா நான் பார்த்ததே கிடையாது. எல்லாம் என்னைத்தான் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ச்சே, என்னதான் பண்ணுவேன்? எல்லா சாப்பாடும் வேஸ்டாச்சு, நமக்கு தான் நஷ்டம் அதிகம். சரி உள்ள போவோம். இதை பத்தியே நினைச்சிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கை ஓடாது. எப்பா என்னப்பா இந்த சைடு போயிட்டு இருக்கிற? இந்த சைடில் போகக்கூடாது, நீ அங்கிட்டு போப்பா.
ஓ உங்களுக்கு என்னம்மா, நான் எங்கிட்டு வேணாலும் போவேன், அங்கிட்டு போவேன், இங்கிட்டு போவேன். உங்களுக்கு என்னம்மா, நான் மீனம்மா பாட்டிக்கு ஆர்டர் கொடுக்கலான்னு போயிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்ன வந்துச்சு? நாளைக்கு எனக்கும் என் பொண்டாட்டிக்கு கல்யாண நாள், அதனால ஒரு பதினஞ்சு பேத்துக்கு சமைச்சு கொடுங்கன்னு சொல்லலாம்னு போயிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்ன, உங்க வேலையை பாருங்க. நான் எங்கிட்டு போனா என்ன, நீங்க வச்ச இடமா அது?
ஓ கேட்ரிங் ஆர்டரா? ஏப்பா நான் கூட கேட்ரிங் ஆர்டர் தான்ப்பா எடுத்துட்டு இருக்கிறேன். என்கிட்ட கொடுப்பா, நான் பண்ணி கொடுக்குறேன். பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு சொன்ன இருபது பேர்த்த நான் பண்ணி வச்சிடுறேன்ப்பா. என்கிட்ட கொடுத்துட்டு போ ஆர்டரை.
ஆ உங்ககிட்ட எல்லாம் கொடுக்க முடியாது. மீனம்மா பாட்டி எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க ரொம்பவே நல்லா சமைப்பாங்க. நீங்க எப்படி சமைப்பீங்க நான் சாப்பிட்டு கூட பார்த்ததில்ல. நான் கிளம்பிக்கிறேன், மீனம்மா பாட்டிட்டே ஆர்டர் கொடுத்துறேன், நீ கிளம்பும் போத. ஏ இந்தடா, உங்க சொல்றபடி செய்யலைன்னு வச்சுக்கவே உன்னை இந்த இடத்துல கொலை பண்ணிட்டு போயிருவேன் பாத்துக்க. ஒழுங்கா செய்டா. ஏ நீ யாரா என்னைய கொலை பண்றதுக்கு? என் மேல கையை வச்சு பாரு, உனக்கு அதுக்கப்புறம் கை இருக்குதான்னு பாப்போம். ஆளுகளை பாரு. என்ன சும்மா போறவன்ட்ட வம்புழுக்கிறீங்களா? ஏன் உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுக்கணும் கொடுக்குறீங்க? அவ்வளோ பொறாமையா அந்த பாட்டி மேல உங்க எல்லாத்துக்கும். நீ என்ன வேணாலும் பண்ணிக்கடா, நான் மீனம்மா பாட்டிட்ட தான் ஆர்டர் கொடுப்பேன், ஆர்டர் கொடுப்பேன், ஆர்டர் கொடுப்பேன். உன்னால முடிஞ்சதை பாத்துக்க.
எடு,
நீ மட்டும் இப்ப எடுக்கலன்னு வச்சுக்க எங்கள்கிட்ட ஆர்டர், அப்புறம் உனக்கு இந்த இடத்துல குழி தோண்டி சமாதி கட்டி விட்டுருவேன். மூஞ்சி முகரையும் பாரு. இப்ப ஆர்டர் எடுக்கிறியா இல்ல நான் கத்தி எடுக்கட்டுமா?
அங்க வந்தவர் அவனை ரொம்ப பலமா அடிச்சாரு.
ஐயோ ஐயோ வலிக்குது, ஐயோ ஐயோ என்னை விட்டு நான் போயிடுறேன், உன் வலிக்கு நான் குறுக்கிட மாட்டேன்.
ஐயோ என் பையனை விட்டுருப்பா, உன் வழியில் நாங்கள் குறு.
என்ன அடி அடிக்கிறான் அப்பா. ஓஹோ, நீங்க இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க ஏதோ கோல்மால் பண்ணி தான் அந்த பாட்டியோட கெடுக்கணுன்றதுக்காக இந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படியே சும்மா விட்டா வலிக்கு வர மாட்டீங்க. ஊருக்குள்ள கூட்டிட்டு போய் உங்களை பார்க்க வேண்டிய விதத்துல பார்த்தா தான் நீங்களும் அடங்குவீங்கன்னு நினைக்கிறேன். இதை பாருங்க,
இந்த ஊருக்குள்ள இவங்க ரெண்டு பேருமே சரியில்லாம இருக்கிறாங்க பாத்துக்கோங்க. காட்டுக்குள்ள வழியில நின்னுக்கிட்டு அந்த பாட்டியோட கடைக்கு போட மாட்டேங்கிறாங்க. நம்ம மீனம்மா பாட்டி இருக்குல்ல, அதுக்கு கேட்டரிங் ஆர்டர் கொடுக்கலான்னு போறா, இவங்க விட மாட்டேங்கிறாங்க. இல்ல இல்ல நீ எனக்கு தான் கொடுக்கணும் எனக்கு தான் கொடுக்கணும்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க. அப்படி முடியாதுன்னு சொன்னா கத்தியை கட்டுறியா இருந்தாலும்.
ஐயோ என்னங்க அப்படியா பண்ணீங்க? ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாச்சும் புத்தி இருக்காங்க? எதுக்குங்க கத்தியெல்லாம் காட்டுறீங்க? உங்களுக்கு என்ன வந்துச்சு அந்த பாட்டிக்கு ஆர்டர் கொடுத்தா?
வேற என்ன, எல்லாம் பொறாம புத்தி தான். அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறோம் இவங்களுக்கு ஆர்டர் கொடுக்க மாட்டோன்ற பொறாம புத்தி தான். இவங்க எல்லாம் சொந்தமா உழைச்சு சாப்பிட்டா குறைச்சா போயிருவாங்க, மத்தவங்க பொழப்புல அடிச்சு சாப்பிட்றாங்க பாரு. ஏமா நானும் சில உண்மையை சொல்லிடுறேன். அன்னைக்கு இவன் தான் அந்த பாட்டியை அப்படி சொல்ல சொன்னான். நானாலாம் எதுவும் சொல்லலை. அந்த பாட்டிக்கு நான் எந்த அட்வான்ஸும் கொடுக்கவே இல்லை. அப்பதான் ஆர்டர் கொடுத்துட்டு நைட்டு பணம் கொடுத்துக்கலான்னு வந்தேன். இவன் பாதி வழியிலே நிப்பாட்டி உன் குடும்பத்தை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டினா, அதுக்காக தான் அப்படி சொன்னேன். பாவம் அந்த பாட்டி, எந்த தப்புமே இல்லை அவங்க மேல. தயவு செஞ்சு எல்லாரும் போய் அவங்கள கூப்பிடுங்க. எனக்கு இன்ன வரைக்கும் இந்த மனசு வருத்தமா இருக்கு. இவங்க ரெண்டு பேத்துனாலையும் இவங்களுக்கு பயந்துட்டு தான் நான் சொல்லாம இருந்தேன். ஆனா இப்ப எனக்கு பயமே கிடையாது. ஓஹோ, இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஏன்டா அவங்க ரெண்டு பேத்துக்கும் சொந்தமாலாம் புத்தியே இருக்காதாடா? இவங்க ரெண்டு பேர்த்தையும் போலீஸ்ல சொன்னாதான் அடங்குவாங்க. இப்படி மத்தவங்களை காயப்படுத்தி இவங்க சம்பாரிச்சு என்னதான் பண்ண போறாங்களோ தெரியல. இவங்க ரெண்டு பேர்த்தையும் போலீஸ்ல புடிச்சுக்கத்தரலாம்.
அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்கள போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாங்க. போய் மீனம்மா பாட்டிட்ட மன்னிப்பும் கேட்டாங்க. மீனம்மா பாட்டி மன்னிச்சிடுங்க, அன்னைக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டேன். ச்சே, உங்களை போய் நான் சந்தேகப்பட்டுட்டேனே மீனம்மா பாட்டி, இப்பதான் எனக்கு உண்மையெல்லாம் புரிஞ்சுச்சு.
பரவாயில்லம்மா விடு, இதைத்தான் நான் அன்னைக்கு சொன்னேன், என்னை யாருமே நம்பவே இல்லை. இந்த பையன் மட்டும் இன்னைக்கு இல்லைனா இன்னைக்கு ஏன் நிலமை ஒரு பொய்யிலே தான் நானும் வாழ்ந்துட்டு இருந்திருப்பேன்.
அம்மா என்னையும் மன்னிச்சிருங்கம்மா, நான் உங்களை வேணும்னு சொல்லலை. அவங்க ரெண்டு பேரும் கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டினாங்கம்மா, அதனால தான் அப்படி சொன்னேன். நான் இப்போ மனசு வருந்தி உங்கள்கிட்ட உண்மையவே சொல்லிடுறேன். அவன் தான் அந்த மாதிரிலாம் பண்ண சொன்னான்.
பரவாயில்லப்பா விடு, உன் சூழ்நிலை அப்படி சொல்லிட்டு.
அந்த பாட்டியும் எல்லாத்தையும் மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்க. ஒருத்தவங்க பொழப்புல என்னைக்குமே அடிச்சு நம்ம வாழக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.